வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று. என்ன செய்தி அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்துல கிராமத்து நாயகனாக மக்களால் கொண்டாடப்பட்ட ராமராஜன் இடையில நடிப்புக்கு பிரேக் எடுத்திருந்தார். கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் சாமானியன் படம் மூலம் அவர் கம்பேக் கொடுத்துள்ளார். ராகேஷ் இயக்கத்துல ராமராஜனுடன் ராதா ரவி, எம் எஸ் பாஸ்கர் ஆகியோர் இணைந்து நடித்திருக்கும் இந்த படத்தின் ட்ரெய்லர் அதிக கவனம் பெற்றுள்ளது. அதனை அடுத்து இன்று வெளியாகி இருக்கும் இந்த படத்தின் விமர்சனத்தை பார்க்கலாம். ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியாக இருக்கின்ற ராமராஜன் தன் நண்பர்களுடன் இணைந்து வங்கியை தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருகிறார். அதை அடுத்து காவல்துறை வங்கியை சுற்றி வளைத்து மக்களை காப்பாற்ற போராடுகிறது. இதற்கிடையில் ராமராஜன் எதற்காக இதை செய்கிறார் என்ற பிளாஷ்பேக்கும் விரிகிறது. அதன் பிறகு என்ன நடந்தது, சாமானியனாக போலீஸை ஆட்டுவிக்கும் ராமராஜனின் கோரிக்கை என்ன என்பதுதான் படத்தினுடைய கதையாக இருக்க போகிறது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு ராமராஜனை திரையில் பார்ப்பதால் ரசிகர்களின் ஆரவாரம் அதிகமாகவே இருக்கின்றது. அதற்கு ஏற்றாற்போல் அவருடைய நடிப்பில் வசன உச்சரிப்பும் உள்ளது. அதனாலேயே இப்படம் அவருக்கு ஒரு சிறந்த கம்பேக்காக இருக்கும். ஆனால் இனிமேலும் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று இல்லாமல் பவர்ஃபுல்லான கதாபாத்திரங்களில் அவர் நடித்தால் செகண்ட் இன்னிங்ஸ் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக திரைக்கதையை பொறுத்தவரையில ஆரம்பத்தில் மெதுவாகத்தான் நகர்கிறது. ஆனால் இரண்டாம் பாதியில் விறுவிறுப்பு கூடி இறுதியில் கலக்கலாக முடிந்துள்ளது. துணிவு பாணியில் இப்படம் இருந்தாலும் சாமானியன் சொல்லும் மெசேஜ் தேவையான ஒன்றுதான். இதற்கடுத்து இளையராஜாவின் இசை படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கின்றது. இப்படியாக ரசிகர்களை கவர்ந்துள்ள இந்த படத்தை ராமராஜனுக்காக கட்டாயம் தியேட்டர்ல ஒரு முறை பார்க்கலாம். சரி, நீங்க பாத்தீங்களா? இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.